Tamil guy, but he can't speak Tamil.
Okay.
What's his new rating?
I give him 7.
7. Would you teach him Tamil?
I would, yes. That's actually the 7.
So imagine I'm the guy and I don't know Tamil. What would you teach me? Tell me something. I know the vanakkam, I know all the little punde naya paradesi, I know all of them things. Tell me something. How would I say to a girl in Tamil, "You're beautiful"?
I would say நீ ரொம்ப அழகா இருக்க.
நீ ரொம்ப அழகா இருக்க.
Yeah,
நீ அர ரொம்ப இருக்க.
நீ ரொம்ப அழகா இருக்க.
நீ ரொம்ப அழகா இருக்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் ஒரு கெட்ட வார்த்தை போன உடனே அந்த பிள்ளைன்ற முகச்சுளிப்பை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஸோ இது ஒரு சிறிய வீடியோ நான் உங்களுக்கு உருவாக்குறதுக்கு காரணம், இனிவரும் சமுதாயங்கள், அதுவும் வெளிநாடுகளில் இருக்கிற சமுதாயங்கள் நிச்சயமாக திருந்திக் கொள்ள வேண்டும் என்ற காரணம். அதாவது நாங்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து இலங்கையில் இருக்கைக்குள்ள நன்றி என்றதை பலர் சொல்ல மாட்டோம். மற்றவருக்கு நன்றி சொல்லி பழக்கம் இல்லாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதுக்காக நான் எல்லாரும் சொல்லல, பலர் இருக்கிறார்கள். அதே மாதிரி மற்றவரை வாழ்த்த தெரியாதவர்களும் பலர் இருக்கிறார்கள். அதாவது தூத்த தெரிஞ்சவர்களால் அதிகம் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற நேரத்தில் நாங்கள் வெளிநாடுகளில் வந்து பல விடயங்களை கற்றுக்கொண்டோம். கதவை திறந்து பிடிக்க, மற்றவர் வரும்பொழுது கதவை திறந்து பிடிக்கிறது, காரில் நாங்கள் போய்க்கல விட்டு தந்த கையை காட்டுறது, இல்லை லைட் அடிக்கிறது, அப்படியான விடயங்கள், நல்ல விடயங்களை இந்த வெள்ளைக்காரர் எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள். ஆனால் நாங்கள் மூத்த மொழி எங்களோட தமிழ் மொழி, வெள்ளைக்காரர்கிட்ட ஆங்கில மொழி வரக்கு முன்னமே முளைச்ச மொழி எங்களோட மொழி. எங்களோட மதமும் அப்படித்தான். அதாவது ஹிந்து மதம்ன்றது ஒரு பழைய கால மதம். அப்படி கொத்த மதத்துக்கும் மொழிக்கும் சொந்தக்காரன் நாங்கள். எங்களை பற்றி எவரும் என்ன கதைச்சாலும் நாங்கள் விட்டுட்டு இருக்கிறது அழகற்ற செயல். இளம் சமுதாயமே இப்படியான நிலையத்தில் உடனே இவர்களை மறித்து வீடியோ எடுக்காத முதல் மன்னிப்புகள், அதுக்கு பிறகு வீடியோ எடுக்கலாம் அந்த வார்த்தை சொன்னதுக்குன்றதை நீங்கள் ஒப்போம். எந்த இடத்திலையும் அதை செய்தே ஆக வேண்டும். எனக்கு இது ஒரு டர்க்கிக்காரன் சொன்னார். அதாவது அது செய்யும் பொழுதுதான் உங்களோட நாட்டிலேயும் அவர்களுக்கு மரியாதை வரும், உங்களோட நாட்டையும் அவர்கள் ஆராய துவங்குவார்கள், உங்களோட மொழியையும் அவர்கள் ஆராய துவங்குவார்கள். இளம் சமுதாயமே இனிமேலும் இதை நீங்கள் செய்வீங்க நான் நம்புகிறேன். இப்படியான வீடியோக்களில் நீங்கள் எடுக்கும்போது கதைக்கும்போது நன்றாக செய்யுங்க, நன்றாக கதையுங்க. ஆனால் எங்கண்ட மொழியில் ஒருவர் கெட்ட வார்த்தை பேசினா இந்த வார்த்தை நீங்கள் வீடியோக்கு சொல்லக்கூடாது என்றதை நீங்கள் விளங்கப்படுத்தி சொல்ல வேணும். எங்கண்ட மொழியின் பெருமையையும் அவர்களுக்கு சொல்ல வேணும், மூத்த மொழி என்றதை. நன்றி, வணக்கம்.